இன்னைக்கு இந்தியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம் தாங்க fake wedding. இந்த கரண்ட் ஜென்ரேஷன் ரொம்பவே இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேக் வெட்டிங்கை தமிழில் வந்து போலி திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது புதுசாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய புதுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த fake wedding அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து ஒரு ரியல் வெட்டிங் மாதிரியே இருக்குங்க. ஆட்டம் பாட்டம், சாப்பாடு, அந்த ட்ரெஸ்ஸிங் முதற்கொண்டு மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி பண்ணுறது எல்லாமே இருக்கும். ஸோ என்ன இருக்காதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்க மாட்டாங்க, குறிப்பாக தாலி கட்டவே மாட்டாங்க. ஸோ எதற்காக இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மேரேஜ்ன்ற கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரியான ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட ஆசையை வந்து தீர்த்துக்கிறாங்க. செகண்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்காக அதில் இந்த மாதிரி அழகான ஃபோட்டோஸ் போட்டு அதுக்குள்ள லைக் வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி கிடைக்கிது. இதுதாங்க மெயின் காரணம். சரி, இது சரியா தப்பான்னு நான் இங்கே பேச வரல. இதுலேயும் வந்து பாசிட்டிவ் சைடு இருக்குது அண்ட் கன்சர்னிங் சைடும் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ் சைடு மெதுவும் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட்டிவிட்டி வருது, நிறைய ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகுது, அண்ட் ஆல்சோ நல்ல மெமரிஸ் வருது. இதெல்லாமே இருக்கட்டும். பட் கன்சர்னிங் சைடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவாய்டன்ஸ் பிஹேவியர். ஸோ எந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளேயும் அவங்க போகவே மாட்டாங்க. செகண்ட் வந்து இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். ஒரு விஷயத்தை போஸ்ட் பண்ணோன்னே அதில் லைக் கிடைக்கணும். ஸோ அதில் தான் அவங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம். அப்புறம் சூப்பர்ஃபிஷியல் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேலோட்டமான சந்தோஷம். இது மட்டும்தாங்க. பட் ரியல் ரிலேஷன்ஷிப்பில் மட்டும்தாங்க லைஃப் டைம் ஹாப்பினஸ் கிடைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் போய் புக் my ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கான டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி எங்கேயோ நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் நாளைக்கு நம்ம ஊருக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் and like the video. Thank you so much.